உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணாக்கர்களுக்கு சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரும் நோக்கத்தில் உயர்கல்வித்துறையில் 4 மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரி ஆகியவற்றில் ரூபாய் 52 கோடியே 75 லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான கட்டடங்கள், வகுப்பறைகள் மற்றும் ஆய்வக கட்டடங்கள் உள்ளிட்ட கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு உயர்கல்வியின் நவீன வளர்ச்சிக்கு ஏற்ப மாணாக்கர்களை உருவாக்கி அதன் பயன்களை கடைக்கோடி இளைஞர்களுக்கும் ஏழை எளிய மாணாக்கர்களுக்கும் வழங்கி அவர்களை அதிகாரம் பெற்ற வாழ்வு தளத்திற்கு கொண்டு வரும் நோக்கில் தமிழ்நாடு அரசு உயர்கல்வியில் அனைவருக்குமான புத்தாக்கம் பெற்ற வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகளில் 5 பணிகளுக்காக மொத்தம் 52 கோடியே 75 லட்சத்து 80,000 ரூபாய் செலவில் 3 கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள் மற்றும் வெவ்வேறு மாவட்டங்களில் உள்ள தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் அரசு கலை கல்லூரிகளில் 15 கூடுதல் வகுப்பறைகள் மற்றும் 18 ஆய்வக கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் இக்கட்டடங்களை திறந்து வைக்கின்றார். மாணவர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.